இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். சுறுசுறுப்பான கோரை புல் போல 4 அடி உயரத்தில் பசுமையாக வளர்ந்திருப்பது வெட்டிவேர். இது வெற்றி வேர். இந்த வெட்டி வேர் 9 மாத பயிர். ஒரு சிறு கணுவை வேருடன் நட்டு வைத்தால் நிறைய கணுக்களுடன் வளர்ந்திருக்கிறது. 1 கிலோ வெட்டி வேர் இன்று அறுவடை செய்திருக்கிறோம். என் பள்ளி மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கிறது. இந்த புல்லை தனியாக வெட்டிவிட்டு வேரை மட்டும் நீரிலிட்டு கழுவி ஒரு பூந்தொட்டி அளவில் உள்ள வேர் கிடைத்திருக்கிறது. மணமிக்க இந்த வேர் உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. வெட்டி வேரை ஒரு சுத்தமான துணியில் கட்டி நீர் நிரம்பிய மண் பானையில் போட்டு அந்த தண்ணீரை பருகினால் உடலுக்கு குளிர்ச்சி தரும். நீர் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள இடங்களில் வாழ்வோருக்கும் வெப்பமான உடல்வாகு உள்ளவர்களுக்கும் வெட்டி வேர் மிகவும் பயன்படும். இதன் வேரை பிரித்து மாணவிகளிடம் கொடுக்கிறேன். அதன் மணத்தை நுகர்ந்து அவர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைத்தது. வேரை தனியாக பிரித்தவுடன் இதன் தண்டு பகுதியை சிறு குழி தோண்டி ஒரு பிளாஸ்டிக் துண்டை வைத்து உரத்துடன் கூடிய மண்ணை போட்டு நட்டு வைத்தால் அடுத்த 9வது மாதம் இந்த வேர் அறுவடைக்கு தயாராகிவிடும். பெண்களுக்கு இந்த வேர் பல விதத்தில் பயன்படுகிறது. தலைக்கு தேய்க்கும் தேங்காய் எண்ணெயில் இந்த வேரை போட்டு வைத்தால் எண்ணெய் மணக்கும், முடி உதிராது. புதிய முடி வளர்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும். வெட்டிவேர் வாசம் என்று தமிழகத்தில் ஒரு சொல் வழக்கு உள்ளது. வெட்டி வேரை வைத்தால் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நல்ல வாசனை திரவியம் செய்யவும் ஆடைகளில் வைக்கும் நறுமணமிக்க சிறு சிறு துணி பைகளில் இந்த வெட்டி வேரை வைத்தால் ஆடைகள் மட்டுமல்ல, அதை வைத்திருக்கும் இடம் முழுவதும் மணக்கும். இந்த வெட்டி வேரை பொடியாக்கி வீடுகளில் வாரம் இருமுறை தூபமாக போடலாம். வீடே மணக்கும்.
வெற்றி வேரை பற்றி பல பாடல்கள் எழுதப்பட்டுள்ளது. இளைய தலைமுறைக்கு இத்தகைய மூலிகைகளின் பயன்களும் செடி வளர்ப்பும் தெரிந்திருக்க வேண்டும். வெட்டி வேரில் மதிப்பு கூட்டு பொருள் அதிக அளவில் செய்யலாம். மாலை கட்டுவது, விசிறி செய்வது, குளியல் பொடியில் இதை கலப்பது, குளிக்க பயன்படுத்தும் நார் தயாரிப்பது, வெட்டிவேர் எண்ணெய் தலைமுடிக்கு செய்வது போன்ற நறுமணம் மிக்க பொருட்கள் தயாரிக்கலாம். மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கும் இடத்தில் இந்த வெட்டி வேரை வைத்தால் இதன் மணம் அவர்கள் மன அழுத்தத்தை போக்கிவிடும். நாம் தூங்கும் அறையில் இந்த வேர் இருந்தால் நல்ல தூக்கம் வரும். வெட்டிவேர் வைத்திருக்கும் இடம் மங்களகரமாக இருக்கும். ஆகவே அன்பான மக்களே, வெட்டிவேர் மதிப்பு கூட்டு பொருளாக மாறும்போது மிக அதிக விலையில் விற்கப்படுகிறது. அருகிலுள்ள நர்சரியிலிருந்து ஒரு சிறு கணுவை வாங்கி வளர்த்து பயனடைய உங்களை வாழ்த்துகிறேன்.